விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலைச் சேர்ந்த மொத்தமாக ஒரு குழுவுக்கு, அந்த குழுவில் சுமார் 6 பேர் அளவில் அன்னளவாக அடங்குகிறார்கள். அந்த குழுவுக்கே 100 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கழுத்தால் பிடித்து இழுத்து வந்து நீதி கொடுத்திருக்கிறார்கள் துருக்கியினுடைய அதிகாரிகள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, துருக்கியினுடைய மண்ணிலே இஸ்ரேலுக்காக உளவு பார்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் 6 இஸ்ரேல் பிரஜைகளுக்கு தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் அனைவருடைய தண்டனைகளையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால் 100 வருட சிறை தண்டனையாக வருகிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் இருக்கிறார்கள் இதிலே. அதே போல இன்னும் மூவர் பிரிது நபர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னென்ன அடிப்படையில் தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது குறித்து பார்க்கலாம். அதன் அடிப்படையிலே பெயர் விவரங்களையும் போது அவர்கள் தொடர்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக துருக்கிய நீதிமன்றம் இவர்களுக்கு வழங்கிய இந்த 100 வருட மொத்தமான சிறை தண்டனையிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பங்கு இருக்கிறது. அதில் மொசாடுக்காக உளவு பார்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில்தான் அவர்களுக்காக இந்த தண்டனைகள் ஸ்தான்புல் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருப்பதாக துருக்கிய ஊடகங்களை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது அகமது எர்சின் டம்லுகாலி என்கின்ற ஒரு காப்புறுதி நிறுவனத்தினுடைய நிறுவனர் அல்லது அதனுடைய உரிமையாளர் அல்லது அதனுடைய ஸ்தாபகராக இருந்த ஒருவர் மொசாடுக்காக அங்கிருந்து உளவு பார்த்தார் என்ற அடிப்படையிலே அவர் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பிலே அவருக்கு கிட்டத்தட்ட 22.5 வருடங்கள், அதாவது 22.5 வருடங்கள் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது இருந்தது. ஆனால் அவருடைய நன்னடத்தைகள் காரணமாக அது 18 வருடங்களும் 9 மாதங்களுமாக குறைக்கப்பட்டு இப்போது தண்டனை அறிவிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல் அவருடைய மனைவியான பெனன் டும்லுகாலி அவர்களுக்கு 16 வருடங்களும் 8 மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டினுடைய உள்ளூர் செய்திகளை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதே போலத்தான் அவருடைய மூன்றாவது மகளான டிலா சுல்தான் சிம்செக் 15 வருடங்களும் 7 மாதங்களும் 15 நாட்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த 3 நபர்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் அல்லாத மேலும் 3 இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தவர்களுக்கான தண்டனைகளும் விதிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர்கள் அனைவருடைய தண்டனை காலங்களையும் கணக்கிட்டு பார்த்தால் கிட்டத்தட்ட 100 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாகத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனை நாங்கள் பார்க்கின்ற போது குழுக்களாக இருந்து இணைய வழி மூலமாக இஸ்ரேலுக்கு உளவு பார்த்து, அதாவது துருக்கியினுடைய மண்ணிலிருந்து துருக்கிய மண்ணின் முக்கியமான உளவு தகவல்கள் அவர்களூடாக பரிமாறப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக நிழற்படங்களும் ஆதாரமாக பரிமாறப்பட்டுள்ளதாகவும், அவர்களுக்கு தேவையான முக்கிய தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் விடுக்கின்ற தகவல்கள் பரிமாறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் அகதிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், அதே போல இன்னும் பல முக்கிய விடயங்கள் ஊடாக இவர்கள் அங்கே பிரதிநிதிகளாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக துருக்கியினுடைய இன்னும் சில விடயங்களை மறைமுக தொடர்பாடல் முறைமைகளின் ஊடாக அவர்கள் வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம் துருக்கியினுடைய உளவு பிரிவு மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல அவர்கள் அனைவரையும் முழுமையாக விசாரணை செய்ததன் பிறகு, அதாவது இவர்களை விசாரணை செய்கின்ற முறைமைகள் பல இருந்திருக்கின்றன. அவைகளிலே குறிப்பாக கைரேகைகள், இப்படி பல ஆவணங்களை பரிசோதித்து ஆதாரபூர்வமாக விசாரித்ததன் பிறகுதான் மொசாடோடு தொடர்பினை இவர்கள் பேணுகிறார்கள் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் இவர்கள் முற்றிலும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் பிரத்யேகமாக செய்திகளை காண்பித்திருந்தோம். துருக்கி இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதிகளை நிறுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் வலியுறுத்தி வேண்டாம் என்று கூறுகின்ற அளவுக்கு அமெரிக்காவிடமிருந்து F-35 ரக விமானங்களை, தாக்குதல் விமானங்களை அவர்கள் கொள்வனவு செய்வதற்கான ஒப்புதலை பெற்றிருக்கிறார்கள். அடுத்து ஐரோப்பாவை பொறுத்தளவிலே குறிப்பாக அமெரிக்க பிராந்தியத்திலே அல்லது நேட்டோவினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய அமெரிக்க எதிர்ப்பை கொண்ட பலஸ்தீனுக்கு ஆதரவான இஸ்ரேலை எதிர்க்கின்ற ஒரு நாடு என்றால் அது துருக்கி என்று தான் சொல்ல வேண்டும். துருக்கி என்பது இஸ்லாமிய உலகிலே மிகவும் முக்கியமான ஒரு தலைமைத்துவத்தை கொண்ட ஒரு நாடு. அந்நாட்டினுடைய ஜனாதிபதி ரஜப் தய்யிப் அர்துகான் அந்த நாட்டினுடைய போக்கை மாற்றியவர். குறிப்பாக இஸ்லாமிய உலகினுடைய அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் வர வேண்டும் என்ற கொள்கையை உடையவர். இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே துருக்கியிலே இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பது என்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கிறது. என்றால் இஸ்ரேலினுடைய உளவுத்துறை அந்தந்த நாடுகளில் சென்று தனக்கு எதிரானவர்களை கொலை செய்கின்ற அல்லது தகவல்களை திரட்டி அளிக்கின்ற அல்லது சேதமாக்குகின்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. ஆனால் துருக்கிய மண்ணிலும் அந்த நாட்டினுடைய ஒவ்வொரு இடங்களிலும் இருப்பார்கள் இல்லையா, அந்த நாட்டினுடைய மக்கள் விலை போகின்றவர்கள், அவர்களை பயன்படுத்தி உளவு தகவல்களுக்காக பயன்படுத்த முனைந்த போதுதான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ரகசியமாக செய்ய முற்பட்ட பல விடயங்களை துருக்கியினுடைய அதிகாரிகள் மிகவும் சிறப்பாக கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.